சென்ற தேர்தல் முடிஞ்சோன்னு என்ன சொன்னாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இந்த தேர்தல் கிடையாது, 2035லயும் நாங்க என்னைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா? ஆனா இப்ப என்ன பண்ணாரு? 2 மாசத்துக்கு முன்னாடி 4 கார் மாறி போய் முக்காடு போட்டு, முக்காடு மட்டும்தான் போடல, முக்காடு போடாத குறையா ஒளிஞ்சு மறைஞ்சு போய் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த துரோக கூட்டணியை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் இருக்கு. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த முன்னெடுப்பை தொடங்கி வச்சாங்க. இந்த நேரத்தில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியும் நான் இங்க பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ஓரணியில் தமிழ்நாடுன்னு நம்முடைய அண்ணன் என்ஆர் இளங்கோ பேசும்போது சொன்னார், ஒவ்வொரு வீடா நீங்க ஏறி இறங்கிட்டு இருக்கீங்க. இளைஞர் அணியினர், ஐடி விங்கை சேர்ந்தவங்க, மகளிர் அணி, கழகத்துடைய நிர்வாகிகள் கடந்த 20 நாட்களா கடந்த இந்த முன்னெடுப்பை களத்துல எல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வீட்டு படிக்கட்டையும் ஏறி இறங்கி உறுப்பினர்களை சிறப்பாக சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைய தேதியில இது வரைக்கும் நம்முடைய கழகத்துல 2 கோடி பேரை உறுப்பினர்களா நம்ம சேர்த்திருக்கிறோம். இன்னொரு சிறப்பை இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தேர்தலுக்காக, சட்டமன்ற தேர்தலுக்காக, நிர்வாக வசதிக்காக 8 மண்டலங்கள்லாம் பிரிச்சிருக்கார் தலைவர் அவர்கள். அதுல இந்த சென்னை மண்டலத்துல மொத்தம் 30 தொகுதிகள். இந்த 30 தொகுதியில ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்திற்கான அந்த உறுப்பினர் சேர்க்கையில 30 தொகுதியில முதல் இடத்துல கொளத்தூர் இருக்கு, ரெண்டாவது இடத்துல துறைமுகம் இருக்கு. துறைமுகம் முதல் இடத்துக்கு முயற்சி செய்யணும். மூணாவது இடத்துல திருவிக நகர் இருக்கு, நாலாவது இடத்துல எழும்பூர் இருக்கு, ஆறாவது இடத்துல வில்லிவாக்கம் இருக்கு, எட்டாவது இடத்துல அம்பத்தூர் இருக்கு. என்னோட சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி 9வது இடத்துல இருக்கு. நானும் முயற்சி செய்யறேன் முன்னாடி வரத்துக்கு. நம்மளுக்குள்ள இந்த போட்டி இருக்கணும். ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் ஒரு போட்டி இருக்கணும். இன்னும் 30 நாள் இருக்கு, யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்ப்போம். நிச்சயம் நான் சேகர் பாபு அவர்கள் விடமாட்டார்கள். இது ஏதோ நம்ம மிஸ்டு கால் கொடுத்து சேர்க்கல, நாம மிஸ்டு கால் சேர்த்து கட்சியில ஆள் சேர்க்கிற கட்சிக்கு நம்ம கட்சி கிடையாது. நாம சொந்த காலை நம்புற கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏன்னா நம்ம வெறும் தேர்தலுக்காகவோ எண்ணிக்கைக்காகவோ உறுப்பினர்களை சேர்க்கல, வாக்காளர்களாக உறுப்பினரை சேர்க்கல. தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தின் கீழ் கழகத்துக்கு குடும்பங்களை, தமிழக குடும்பங்களை நாம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது புரியாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலையும் போய் பேசிட்டு இருக்கிறாரு. பார்த்திருப்பீங்க, ஒரு பஸ்ல சுத்திட்டு இருக்கிறாரு. அதுல சொல்றாரு, திமுக தேர்தல் வந்தோடனே எல்லாரோட தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவெல்லாம் போய் தட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நான் ஏற்கனவே அதற்கு பதில் சொன்னேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் தட்டலை. எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களோட உரிமையோட போய் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் தைரியமா போய் சந்திச்சுட்டு இருக்கிறோம். உங்களால சந்திக்க முடியுமா? எனவே திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது வெறும் தேர்தல் கூட்டணி அல்ல, அது கொள்கை கூட்டணி என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே நிச்சயம் நம்முடைய கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சராக உட்கார போறாரு.